இது இப்போ வந்து ஒவ்வொரு ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய இடத்துல ஹீரோ கேட்டகரியில் இருக்கிற ஃபேமிலியில் எல்லாமே இதுதான் நிலமை அதை பேஸ் பண்ணி தான் இந்த கதையை கலா ஆய்வு பண்ணி தான் இந்த கதையை பண்ணியிருக்கேன் சார் பெரும்பாலும் ஜல்லிக்கட்டு மாடு மாடு விற்க மாட்டாங்க இதில் விற்ற மாதிரி காட்டுறேன் என்ன சார் ரீசன்ட்டு அதுக்கான காரணம் தான் அவங்க அம்மா சொல்கிறாங்க வரிசையாக எதனால் நான் அந்த முடிவை எடுத்தேன் நான் பிள்ளைங்களில் ஒருத்தராக தான் நானே இதை வளர்த்துக்கிட்டு இருந்தேன் நானே இந்த முடிவை எடுத்தேன்னா அதுக்கு இவ்வளோ பெரிய சூழலெல்லாம் இருந்துச்சு அதனால தான் நான் அந்த முடிவு எடுத்தேன் அப்படி மாஸ்டர் வந்து எனக்கு ரெண்டு படத்தில் நான் அண்ணன் மாஸ்டர் ஒர்க் பண்ணியிருக்கிறோம் அப்போ நான் அப்போ ஃபஸ்ட்டு எனக்கு ஹீரோ தேடும் போதெல்லாம் அந்த மாஸ்டர் மைண்டுக்கு வரல சில சிவ எனக்கு இதில் மேக்ஸிமம் ஆர்டிஸ்டுடைய பங்களிப்பு எல்லாமே நண்பர் சிவகுமாரோடைய அணு தான் அப்படி போகும்போது நாங்கள் ஹீரோ ஒருத்தர் சூஸ் பண்ணி போகும்போது அங்கே சில சூழல் எங்களுக்கு சரியாக அதை பண்ண முடியல அப்போ ஒரு மன சூழலில் நான் வருத்தமாக இருந்துக்கிட்டு இருக்கும்போது எங்களுக்கு திடீர்னு மாஸ்டர் ஞாபகத்துக்கு இருந்தார் காலையில் ஏழு மணிக்கு எந்திரிச்சு உக்காந்தேன் நைட்டு முழுக்க மாஸ்டர் எப்படி பேசுகிறதுன்னு ரொம்ப எமோஷனாக இருந்தேன் காலையில் ஏழு மணிக்கு எந்திரிச்சு உக்காந்ததையும் பருக்கை விட்டு கூட எந்திரிக்கல அப்போயும் மாஸ்டர் எப்படி மற்ற டெக்னிக்ஸ்லாம் எந்திரிக்க லேட் ஆகும் இவங்க ரெகுலராக வந்து ஆல்ரெடி நாலு மணிக்கு எந்திரிச்சு பழக்கப்பட்டவங்க அப்போ ஏழு மணிக்கு எழுந்திரிச்சிருப்பாருன்னு பாருன்னு சொல்லிவிட்டு ஃபோன் அடித்தேன் என்னை அறிமுகப்படுத்திட்டு கதையும் சொன்னேன் என்னுடைய கால அனுபவத்தையும் சொன்னேன் என்னுடைய சூழ்நிலையும் சொன்னேன் அப்போ எல்லாமே கேட்டதையுமே மாஸ்டர் ஒரே ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு நான் அந்த உங்களுக்கு படம் பண்ணுறேன் நீங்கள் நேரம் என்னை வந்து பாருங்கள் அப்படின்னாரு அவர் சொன்ன இடத்துல போய் காலையில் ஒம்பது மணிக்கு பார்த்தேன் அப்போ தான் நாங்கள் என்ன அவர் ஃபோனில் பேசி ரொம்ப நாள் இருந்தாலும் அப்புறம் நேராக பார்த்ததுக்கு அப்புறமேலு மறுபடியும் ஒரு தர கதை கேட்டார் கதை சொன்னேன் அப்படியே சரி அவர் எனக்கு அந்த நான் உங்களுக்கு படம் பண்ணித்தரேன் அப்படின்னு இந்த படத்துக்கு ஒரு கிரேடாக அந்த நியூஸ் அவர் தான் இந்த படத்துடைய கலரையும் மாற்றி கொடுத்தாரு குப்பை கதை மாதிரி படம் பண்ணிவிட்டு இப்படி ஒரு கதை கதைதான் இந்த கதைக்குள்ளே சொல்லி சொல்லுங்கள் சொல்லுங்கள் மாஸ்டர் வந்து அந்த நீங்கள் கேட்குற கேள்விக்கு மாஸ்டர் வந்து அதே கேள்வி என்கிட்ட நான் கதை சொல்லும்போது கேட்டார் எங்கள் மாடு இருக்குது நான் எனக்கு அதுக்கு எப்படிங்க பொருந்துவேன் நீங்கள் எப்படிங்க அது அப்படின்னாரு மாஸ்டர் நீங்கள் மாடு பிடிக்கிறதா இருந்தால் உங்களுக்கு அது சூட் ஆகாது நீங்கள் மாடு வளர்க்குற தான் இல்லை மாடு பிடிக்கிறேன்னு சொல்லி தான் டோட்டலாக ஓடிப்போம் நான் போய் மாடெல்லாம் பிடிச்சா யாரும் நம்ப மாட்டாங்க அதனால அதெல்லாம் வேணாம் சார்ன்ட்டேன் அப்புறம் ஃபைட்டெல்லாம் சொன்னார் சார் நான் போய் எல்லாரையும் அடித்து யார் சார் என்ன பார்க்குறது அதெல்லாம் வேணான்ட்டேன் அதனால ஃபைட்டிங்கே பெருசாக வைக்கல அதனாலதான் கூட கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங்காகவே வச்சுக்கிட்டோங்க பண்ணிட்டு இருக்கேன் அது மட்டும் இல்லை சார் வந்து கதையினுடைய போக்கில் அவருடைய மனநிலை வந்து குத்து சாங் ஆடக்கூடிய நிலைமையில் இல்லை மேலும் வந்து இவர் நாங்கள் இன்னொன்று நினைச்சேன் சாங்குடைய மாண்டேஜிலேயே வந்து ஹீரோயினி ஆடி இவருக்கு ஆடை தெரியாமல் சொல்லிக் கொடுக்குற மாதிரி கூட ஒரு ஷா இது பண்ணலாம்னு நினைச்சேன் சூழல் பண்ண முடியல இவரை இல்லை அதுக்கிட்ட பழகிறதுக்கே எனக்கு ஒரு பதினஞ்சு இருபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு அதுக்கிட்ட பழகுறது ஏன்னா நிறைய அந்த கேரட்டு கடல் முட்டை தான் அதிகமாக கடல் முட்டை கொடுத்தா தான் சீக்கிரம் க்ளோஸ் ஆகும் இல்லைன்னா அதுக்கிட்ட போகவே முடியாது நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு சீன்ல பார்த்தீங்கன்னா தூரமாக நின்று தான் முதல் சீனே மாட்டை குளுப்பு குளிப்பாட்டுற மாதிரி வச்சிட்டாரு கிட்டே போகிறதுக்கு அவ்வளோ பயந்தேன் அப்புறம் கூட நான் பழகிட்டேன் டெய்லி இதுக்காகவே சீக்கிரம் வந்து அது கூட உட்காந்து பேசிக்கிட்டு நல்லா புரியுது அதுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு அதுக்கப்புறம் நான் அது பேரை சொல்லி கூப்பிட்டேன் திரும்புது அப்புறம் ஒரு தடவை கேரட்டுக்குள்ளே அந்த கடல் எல்லாம் கொடுத்து நான் தள்ளிப்பின்னா என்கிட்ட திருப்பி வந்து நிற்கும் திருப்பி கொண்டு தள்ளி பண்ணா திருப்பி நிற்கும் ஸோ அது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு மாடு கூட அது பேர் கருப்பு

நானும் சிவகுமார் எனக்கு ஒன்றும் அதாவது வந்து நாங்கள் வந்து இப்போ வந்துட்டு போனார்லையா சார் அவங்களுடைய அசிஸ்டன்ட் நாங்கள்லாம் இதுக்கிட்ட ஒரு இருபது வருஷமான நண்பர்கள் எப்போதுமே கதையை நிறையா பேசுவோம் கதை விவாதங்கள் பண்ணுவோம் அவங்க நிறையா படங்கள் வந்து உதவி இயக்குநராக கோ டேரெக்டராக நிறையா படங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காப்புல நாங்களும் இந்த பக்கம் வந்து நிறைய படங்களை வந்து உதவி இயக்குநராக கோ டேரக்டராக நிறையா ஒர்க் பண்ணிகிட்டே இருப்போம் கதைகளும் பேசிகிட்டே இருப்போம் எல்லாருக்குமான அதான் டேரெக்டர் ஆகணுங்கிற ஒரு கனவுகளோடு வந்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ட்ராக்ல இப்போ நான் வந்து நடிச்சுக்கிட்டும் இது விடாமல் மறுபடியும் ஒரு முயற்சிகளோடு ஓடிட்டுருக்கேன் அதேமாரி தம்பி வந்து இதுமாரி நான் ஒரு கதை பண்ணியிருக்கேன் எனக்கு ஒரு பொடியூசர் கிடச்சிருக்கிறாரு இப்போ பண்ணணும் சிவா அப்படின்னாக்கில்ல என்ன பட்ஜெட் அப்படிங்கும் போது உங்கள்கிட்ட ஒரு அமௌண்ட் சொன்னார் இதை வச்சுட்டு எப்படிப்பா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது யாரை போடலாம் என்ன போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கன்ஃபியூஷன் இது யார் ஒவ்வொரு ஹீரோவை சொன்னாங்க அந்த ஹீரோக்கெல்லாம் இப்போ பிடிக்க முடியாது நம்ம ஏன்னா அவங்க கேட்குற எமௌண்ட்டு நம்ம படம் எடுக்கிற அமௌண்ட்டுக்கு கேட்குறாங்க நம்ம ஒரு சின்ன பட்ஜெட்டில் பண்ணோம் அப்படிங்கிறம்போது யாரடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்து மாஸ்டர் சொன்னாப்பில்ல மாஸ்டர் எப்படின்னாக்கா எனக்கு வந்து குப்பைக்கதையிலேருந்தே பழக்கம் குப்பைக்கதையில் எப்படின்னாக்கா மாஸ்டர் கிட்டே வந்து நான் இங்கேருந்து இது என் பேருன பேர் வந்து அஸ்லாம் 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 என்னுடைய நண்பர் அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் டைரக்டர் வேறு வேறு அவர் வந்து பேசிட்டு இதுமாரி ஒரு சிவா இதுமாரி ஒரு கதை ஒன்று பண்ணியிருக்கேன் மாஸ்டர் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னார் அப்புறம் நான் வந்து எனக்கு காதல் படத்தில் வந்து ஜோசப் ஸ்ரீதர் பழக்கம் அப்படி தான் ஜோசப் ஸ்ரீதர் அறிமுகப்படுத்தி அந்த படத்தில் கதையில் வந்து ஜோசஸ் தான் மியூசிக் அப்போ மியூசிக்லாம் போட்டுட்டு தான் எடுத்துகிட்டு போவாங்க ஈவிபியில் இருப்பார் ரெண்டு வாட்டி எடுத்துகிட்டு போய்ட்டு அந்த மியூசிக்லாம் பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவருக்கு சில இதெல்லாம் உடன்படலை பிடிக்கலன்னு சொல்கிறாரு நீ கொஞ்சம் பேசு சிவா அந்த ட்யூலாம் சொல்லுவீங்க எனக்கு என்னப்பா மியூசிக்கை பற்றி எனக்கு என்னப்பா தெரியும் அவர் தான் மியூசிக்கில் ஜாம்பவான் நிறைய படங்களுக்கு வந்து கோரியோகிராஃப் பண்ணிகிட்ருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது நீங்களும் வாங்க அப்படின்னு சொன்னார் அப்போ தான் எனக்கு ரொம்ப நெருங்கிய அறிமுகம் சாரு அப்போது குப்பைக்கதை வந்து சில மியூசிக்லாம் மாற்றி நான் ஜோசஃப் பேசி அப்புறம் பொறுத்து போனோம் இது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி அங்கேயே உட்காந்து யூபிலே காரில் உட்காந்து கேட்டு சாங்கை ஓகே பண்ணார் அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா அந்த கதை விவாதத்துலேயும் குப்பை கதையில் நான் இருந்தேன் அதேமாரி வந்து அந்த பொண்ணு நடிச்சது இல்லையா குப்பை கதையில் அந்த பொண்ணு வந்து எப்படின்னாக்கா நான் ஒர்க் பண்ண படத்தில் நான் செலக்ட் பண்ண பொண்ணு அது மனிஷா யாதவ்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை தான் வந்து அந்த இதில் வந்து ஹீரோயினியாக போட்டாங்க இப்படி நான் அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் நண்பர் அப்படின்றதுனால அப்படி தான் எனக்கு பழக்கமானார் அதுக்கப்புறம் இப்போ நிறையா நாங்கள் வந்து இந்த லெஜண்டில் வந்து சார் நான் எல்லாம் உக்ரைன் போயிட்டு அதில் ரொம்ப நெருங்கி பழகிட்டோம் அப்போ தான் தம்பி வந்து சொன்னாப்பில ஒரு கதை இது என்னென்னாக்கா இது ஆயிரம் மதுரை பக்கம் அந்த ஏரியாவெலாம் பார்த்திங்கன்னா சவுத் சைட்லலாம் பார்த்திங்கனாக்கா ஜல்லிக்கட்டு அப்படின்னாலே காலை வளர்க்குறவங்க வந்து பெரிய வசதி படைச்சவங்க வளர்க்குறாங்க அதே சமயத்தில் ஏழையும் வளர்க்குறாங்க இது ஆயிரம் குடும்பங்கள் இருக்குது இதுமாரி காலை வளர்க்குற குடும்பங்கள்லாம் ஆயிரம் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் எல்லாமே என்னன்னாக்கா தனக்கு வந்து அந்த குடும்பத்தில் ஒருத்தனாகவும் தன்னுடைய பிள்ளையாகவும் தன்னுடைய நண்பனாகவும் தான் நினச்சி அதை வளர்க்குறாங்க எல்லாருமே ஏன்னா தனக்கு வந்து பசி சோறு இருக்கோ இல்லையோ அதுக்கு வந்து நல்லா செஞ்சுடுவாங்க அப்படிப்பட்ட ஒரு கதையினுடைய நாட்டு தான் இவர் சொன்னார் நல்லாயிருக்கு அப்போ கண்டென்ட் நல்லாயிருக்கு நீ வந்து இதே ப்ரொசீட் பண்ணி இல்லை சார்கிட்ட வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி அப்புறம் சாரை வந்து அதையும் ஒரு ஷூட்டிங்கில் தான் போய் பார்த்து அங்கேயே ஒரு அட்வான்ஸை கொடுத்துட்டு ஒன்றும் இல்லை அவருக்கு கொஞ்சம் கதையெல்லாம் கொஞ்சம் இப்படி வேணும் அப்படி வேணும்னு சொன்னார் நீ ஒன்றும் இல்லை மாஸ்டர் உட்காந்து நாங்கள் வந்து பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி அப்படி பண்ணி அப்படி தான் வந்து ஆனது சார் அப்புறம் அதில் ஒரு நான் எனக்கு ஒரு சின்ன கேரக்டர் ஏன்னா அந்த எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்டிஸ்ட்டை போக முடியாதே ஏன்னா சின்ன பட்ஜெட் படத்தில் பெரிய ஆர்டிஸ்ட் போனேன்க்கா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பேமெண்ட்டு நண்பருங்கிற ஒரு இதுக்காகவும் நம்ம அதில் இருக்கமே அப்படின்ற ஒரு இதுக்காகவும் நான் அதில் வந்து நடித்து கொடுத்தேன் நான் அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் போயிட்டு நம்மளும் பேசணும் எல்லாருமே எல்லாமே ஆர்டிஸ்ட் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் தீபாமா தீபாமா தான் இதில் வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸு நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க அதனுடைய ஆக்டிங்லாம் பார்த்துருப்பீங்க இது என்னென்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு எளிமையான ஒரு படம் அது ஒரு சின்ன ரவுண்டுக்குள்ளே விளாண்டுருக்காங்க வந்து சின்ன சின்ன ரவுண்டை போட்டு அதில் நின்று விளையாண்டுருக்காங்க அவ்வளோதான் அப்படி தான் சொல்ல முடியும் மற்றபடி நீங்களும் படம் பார்த்துருப்பீங்க இதுமாரி சின்ன படங்கள் வந்து நிறையா வரணும் வருமா தேட்டருக்குள்ளேயே ஆள் வரமாட்டாங்க வரமாட்டாங்க வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்காங்க அது பல காரணங்கள் சொல்லலாம் டிக்கெட் வேலை ஏறி போச்சு தேட்டருக்குள்ளே நிற்க மாட்டேங்குது படம் ஏன்னா அது டிஸ்ட்ரிபியூட் இருக்கிறார் அவர் எத்தனை நாள் ஓடும் என்ன ஏது அப்படின்னா என்னென்னா இதுமாரி சின்ன படங்களில் தான் நிறைய ஆர்டிஸ்ட்லாம் முன்னாடியெலாம் உருவாகினாங்க ஆனால் இப்போ அப்படி இல்லை ஒரு படம் வாங்கினோன்னே ஆர்டிஸ்ட்லாம் வந்து வேறு மாதிரி பேமெண்ட்டு வேறு மாதிரியான ஒரு வாழ்க்கை வேறு மாதிரியான ஒரு ரூட்டில் தான் எல்லாருமே போகிறாங்க இது சின்ன படங்களுக்கெல்லாம் நீங்களாம் வந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன் நீங்கள் கொண்டு போய் இதுமாரி சின்ன படங்களை கொண்டு போய் சேர்க்கணும் இது என்னென்னா ஒரு நம்மளுடைய பாரம்பரிய ஒரு விளையாட்டு அதை மையப்படுத்தி ஒரு கதை எடுத்துருக்குறாங்க இதுமாரி ஆயிரம் ஆயிரம் கதைகள் ஆயிரம் ஆயிரம் குடும்பங்களுக்கு கடை இருக்குது இன்னமும் இது மாதிரியான விஷயங்கள் இன்னும் நிறைய எடுத்து பண்ணலாம் அது வந்து மக்கள் கொடுக்குற ஆதரவும் நீங்கள் கொடுக்குற ஆதரவும் தான் இருக்கும் இதில் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னாக்கா நம்ம மணி நீங்கள்லாம் தெரியும் அதாவது இருக்கிற எக்யூப்மெண்ட்டை வச்சு இருக்கிற எக்யூப்மெண்ட்டை வச்சு இப்படி ஒரு படத்தை கொடுத்தது வந்து இவருடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு உண்மையிலேயே சொல்லப்பட நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க மிக எளிமையான ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சு இந்த பட்ஜெட்டுக்குள்ளே விளையாடுறதுன்றது மிகப்பெரிய ஒரு விஷயம் அவருக்கும் ஒரு ரவுண்டுக்குள்ளதா நீங்க விளையாடணும்னு சொல்லியா நின்னு அவரும் வந்து பாட்டுக்கு விளையாட விட்டுருக்கலாம் இல்லையே விட்டுருக்கலாம் இல்ல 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 கதையினுடைய போக்கு நீங்க எங்க இதை வச்சிருக்கு

ஷார்ட் கேமரான்னா மாஸ்டர் வந்து சோகமாக அதுக்கு மேலே ஹேப்பியாக இருக்கலாம் பார்த்தீங்களா அது இல்லை இருங்க அந்த அந்த கிளைமேக்ஸ் வந்து அந்த சீன் வந்து ரெண்டு டேக் எடுத்தோம் முதல் டேக் வந்து எட்டரை நிமிஷம் ரெண்டாவது வந்து பதினோரு நிமிஷம் இதில் வந்து என் சைடில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்துச்சு அதை நான் பின்னாடி தான் உணர்ந்தேன் அதை வந்து இருந்த அந்த சீன் வந்து இவ்வளோ சிறப்பாக வரதுக்கு மனுஷரு தான் காரணம் என்ன அப்படின்னா அஞ்சு பேரையும் உட்கார வச்சு நான் டைலாக்கும் ஒட்டுமொத்த டைலாக்கு கொடுத்துட்டேன் கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட நான் சொல்லிட்டேன் நீங்கள் இதில் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இந்த சீனுடைய டெப்த்து என்னங்கிறத நான் உங்களுக்கு விளக்கிட்டேன் உங்களுடைய திறமையை இதில் நீங்கள் காட்டுங்கன்னு சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு நான் வந்துட்டேன் அவங்க ஒவ்வொருத்தரும் இதில் தன்னுடைய இதில் போட்டி போட்டு நடிக்கிறதுக்கான அவங்களுடைய எமோஷனை வெளிக்கப்படுத்து தயாராகிட்டாங்க ஆனால் அதே இடத்துல நான் மனுஷரையும் உட்கார வச்சு யார் டைலாக் முடிஞ்சது என்ன முடிஞ்சதையும் அடுத்தடுத்த ஆள் எப்படி வர்றவாங்கிற ஒரு ஆர்டர் நான் கொடுக்கல ஆனால் டக்குன்னு அவங்க பேசும்போது இவர் வந்து ஒவ்வொரு விஷயமா அவங்க முடிஞ்சு இவங்க முடிஞ்சு அப்படின்ட்டு எல்லாமே நான் நினைச்ச மாதிரி யாரையுமே விடாமல் டைலாக்கை வந்து ஃபாலோ பண்ணி அது பண்ணி கொடுத்துட்டாரு அப்புறம் அதுதான் என் மொதல் முத டேக் வந்து எட்டரை நிமிஷம் தான் அதுக்கப்புறமேலே சின்ன மாஸ்டர் வந்து இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் இன்னொரு ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிவிட்டு திரும்ப பண்ணணும் அப்போ தான் வந்து கூட மா அது எல்லோரும் கொஞ்சம் டைலாக் கொஞ்சம் சேரும்போது அது பதினோரு நிமிஷம் ஆச்சு அந்த பதினோரு நிமிஷமாக சார் வந்து அதை ஒன்று விடாமல் எல்லாத்தையும் கேட்ச் பண்ணார் அது அதுக்கு நாங்கள் முறையாக பார்த்தோம்னா அது ஒரு நாள் முழுக்க அதை ரிகர்ஷல் எடுத்துகிட்டு அடுத்த நாள் தான் அந்த சீனை எடுத்துருக்கணும் ஆனால் நாங்கள் எடுத்தது பன்னெண்டு மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாலு மணிக்குள்ளே அந்த இதை முடிச்சிட்டோம் இதுக்கு அந்த சீன் அவ்வளோ சிறப்பாக வரதுக்கு காரணமே மனித சார் தான் சார் படம் நிறையா மாட்டு சொன்னால் மாடு காமிச்சிருங்க நாங்கள் எந்த அந்த மாட்டை வந்து கதை மாடு பேக் பேக் பேக்ட்ராப்பாக எடுத்துக்கிட்டதுனால நாங்கள் வந்து என்ன மாடையும் வந்து துன்புறுத்தாமல் தான் ஒரு தேடுதலில் அந்த பேக்ட்ராப்பாக தான் வச்சுக்கிட்டோம் எங்கனையுமே மாடை வந்து நாங்கள் துன்புறுத்தலை அதனால் அதில் எங்களுக்கு ஒன்றும் சிரமம் இல்லை பேர் சத்யதேவ் உதயசங்கர் இப்போ என்ன விளையாடு படத்துக்கு ஃபுல் இசை வச்சுருக்கேன் மாஸ்டர் கூட ஒர்க் பண்ணுறேன் இப்போது ஃபஸ்ட்டு படம் ரொம்ப ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஏன்னா ஒரு டவுன் சவுத்தோட ஃபுல் சவுண்டிங்கில் சவுண்டிங்லேருந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து ஒர்க் பண்ணியிருக்கோம் ஃபுல்லாகவே எனக்கு நேட்டிவ் வந்து ஜென்டனல் தான் ஸோ பக்கத்தில் இருக்க ஊர்லேருந்து எல்லாமே வந்து சுற்றி சுற்றி பழகிடணும் ஃபஸ்ட்டு ரெண்டாவது இந்த கதையில் இருக்கிற மாதிரி கேரக்டர்ஸை நிறைய நேரில் பார்த்துருக்கோம் அந்த ஒரு ஃபேமிலியை ஊருக்கே தெரியும் யாருமே வந்து தெரியாமல் இருக்க மாட்டாங்க அந்த மாதிரி தவறு அதனால கொஞ்சம் ஈஸியாக கனெக்ட் ஆக முடியு ரெண்டாவது லைவ்லியாக எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஒரிஜினல் சவுண்டோடு போகணுமோ அந்த மாதிரி போகணுங்கிற ஒரு மோட்டிவோட பண்ணாங்க வணக்கம் இந்த படத்தோட கதை வந்து இயக்குனர் சொல்லும்போது உண்மைக்கு நெருக்கமான ஒரு கதை சார் கொஞ்சம் மாற்றிருக்கேன் இந்த தலைவரில் சொன்னாங்க இந்த படத்தை எனக்கு இயக்குனர் அறிமுகப்படுத்தி எனக்கு இந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தது சிவா சார் தான் அதுக்கப்புறம் இந்த படம் ஆரம்பித்த பிறகு எங்களுக்கு ரொம்ப மினிமைஸான சின்ன ஒரு எளிய குரு இந்த குரூவை வச்சுக்கிட்டு எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை பெஸ்ட்டாக செய்ய ட்ரை பண்ணியிருக்கோம் ஏன்னா இந்த கதை என்னென்னா ரொம்ப எளிய மனிதர்களோட ஒரு வாழ்வு இந்த வாழ்வியலை உண்மைக்கு நெருக்கமாக அந்த லேண்ட்ஸ்கேப்போட சேர்ந்து பதிவு பண்ணணும்னு நினச்சோம் அதை கொஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கோம்னு நான் எதிர்பார்க்குறேன் அதுக்கப்புறம் சில இடங்களில் நம்ம சில விஷயங்களை லைட்டிங் மூலியமாக ஒரு சில மூடுகளை உருவாக்க முயற்சி பண்ணுவோம் அப்போ அந்த மாதிரி உருவாக்க முடியாத இடங்கள்ல சில முகங்கள் தானாக அந்த மூடை உருவாக்கும் அந்த மாதிரி எனக்கு மாஸ்டரோட முகம் வந்து பல இடங்களுக்கு ப்ரெஸ்டாக இருந்துச்சு என்னால் லைட்டிங்கில் சில மூடை உருவாக்க முடியாத இடங்களில் மாஸ்டரோட முகம் வந்து எனக்கு அந்த மூட உருவாக்கி கொடுத்தது அது ரொம்ப பெரிய கிஃப்ட் தான் அது மாஸ்டர் வந்து ஆரம்பத்தில் நான் கதை சொல்லும் பொழுதே இந்த கதைக்கு நான் பொருந்துகண்ணா சூட் ஆகணும்னா அப்படின்லாம் டவுட்டு இப்போ வரைக்கும் கூட கேட்டுக்கிட்டு இருக்காரு கேட்பார் ஆனால் நான் இன்னைக்கு தான் முதல் முறையாக நூறு பங்கு அதில் வந்து இவர் நான் சூஸ் பண்ணதும் கரெக்டு இவருக்கு கீழே தெரியல அதுக்குள்ளே அப்படியே உண்மையான கேரக்டராகவே வாழ்ந்துட்டார் அதை என்னால் இன்றைக்கி தான் முழுமையாக பல இடங்களில் நான் நினச்சதெல்லாம் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் செஞ்சுருக்குதுங்க இந்த கதை வந்து எப்படி அப்படின்னா நம்ம நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் அந்த ஜல்லிக்கட்டை பார்த்துக்கிட்டே இருப்பேன் நம்ம சின்ன வயசுலேருந்தே ஒரு போஸ்டரில் மானோ இல்லை மா மாடோ குரங்கோ எதை போட்டாலுமே அந்த விரும்பி ஓடி போய் படம் பார்ப்போம் அது மாதிரி இந்த இதையும் நான் ரொம்ப விரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது எனக்கு வந்து இந்த இதுவரைக்கும் இந்த ஜல்லிக்கட்டை பேஸ் பண்ணி எவ்வளோ படம் வந்துருக்குது இதில் எதுவும் யார் ஒருத்தருமே சொல்லாத ஒரு விஷயமா நம்ம இந்த மாடு பேக்ட்ராப்பை வைக்கணும் ஆனால் யாரும் சொல்லாத ஒரு விஷயத்த ஒரு சப்ஜெக்டாக எடுக்கணும் அப்படின்னு தான் இந்த பாயிண்ட்டை வச்சு அந்த கதையை நான் உருவாக்கி பண்ணணும் இந்த கதை நடக்கக்கூடிய காலம் வந்து அந்த ஊர் சைடு வந்து இந்த மாதிரி கிருங்காக்கோட்டையில் நாங்கள் இந்த சாங் பண்ணணும் அதாவது மாடு அந்த வெளிநாட்டுல இருப்பாங்க இல்ல இந்த திருப்பூர் பெங்களூர் மத்தபடியெல்லாம் அந்த மாடுதான் அந்த ஊரை சிற்பதான் மலையாய்ஸ் தான் மலையை

அப்போ நான் அங்கே போய் பார்க்கும்போது வந்து வீட்டுக்கு ஒரு மாடு கம்பல்சரி இருக்குது அப்புறம் அங்கே அடுத்து பார்த்தோம்னா அங்கே எல்லாருடைய மேக்ஸிமனாக பெரிய குடும்பங்களை தவிர மாடு வளர்க்குற பாதிப்பேரோடைய இது நம்ம கதையில் நினச்சிருக்கிற கேரக்டராகவே இருக்கிறாங்க இப்போ நான் அவங்களோட டிஸ்கஸ் பண்ணும்போது நிறைய பாயிண்ட்டுகள் கிடைச்சிது அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த கதையை இங்கேயே எடுப்போம் அப்படிங்கிற இடமும் அந்த இதை அங்கே எடுக்க வேண்டிய சூழல் வந்துச்சு அப்புறம் அதே மாதிரி சார் வந்து எனக்கு ரொம்ப நீண்ட கால நண்பர் எனக்கு நிறைய இடங்கள்ல எனக்கு வந்து சார் வந்து மறக்க முடியாத வாழ்வியலில் கொடுத்துருக்குறாரு என்ன வந்து இன்னைக்கு இந்த இதுல நான் எவ்வளோ படம் ஒர்க் பண்ணியிருந்தாலும் எத்தனை கம்பெனியில் நான் கதை சொல்லி ஒர்க்கே பண்ணியிருந்தாலும் படம் நம்ம முடியாம போயிருக்குது ஆனா இன்னைக்கு அந்த வாய்ப்பு நிறைய இருக்குதுன்னா சார் வந்து அவங்க எனக்கு கொடுத்த மிகப்பெரிய சப்போர்ட்டு தான் அது எனக்கு எல்லா இடத்துலையும் நான் ரெண்டு மூணு விஷயத்தில் நான் என்னை அடுத்த ஒரு ஸ்டெப்பு போயிருக்கிறேன் அப்படின்னா சாருடைய பங்களிப்பு தான் என் லைஃப்பில் வந்து என்றைக்குமே ஒரு நான் மறக்க முடியாது ஏன்னா நான் என்ன இப்போ என்னுடைய தேவையை சொன்னாலும் அதை நிறைவேற்றாமல் ஒரு மனசு சாந்தி அடையாது அது அது மாதிரியான ஒரு கேரக்டர் அது எனக்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய அறிமுகம் பெரிய பெரிய கிஃப்ட்டு பிடிக்கும் என் பேர் வந்து கீர்த்தி நான் சினிமா சினிமா துறையில் தான் நான் வந்து அசிஸ்டன்ட் ஆக்டர் இருந்து பல ப முயற்சிகளில் இருந்தோம் படங்களும் எடுத்திருக்கேன் ஆனால் அதே நேரத்தில் இப்போ நான் வந்து எனக்கு இவர் இருபது வருஷமாக நண்பர் இவருடைய திரைப்பயணத்தோடு நானும் சேர்ந்து பல இடங்களில் போயிட்டுருக்கோம் ஆனால் கடைசியில் அவர் வந்து என்னை பா ஒவ்வொரு தடவையும் பேசும்போது இங்கே போனால் அங்கே போனேன்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது தான் ஏன் எங்கெங்கேயோ போகிறீங்க நீங்களே எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணுங்க போது சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு லைன் சின்னதாக அவர் ரெண்டே ரெட்டி தான் சொன்னார் அந்த ரெண்டு வரையும் வந்து வாழ்வியல் அந்த ஊரோட களம் நான் சென்னையிலே பிறந்தவன் எனக்கு தெரியாது இருந்தாலும் ஜல்லிக்கட்டை வந்து மிக பெ மிகப்பெரிய ஒரு வெற்றியாக கொண்டாடினது சென்னையில் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் தான் அதிலிருந்து இது மேலே எங்களுக்கு ஒரு பிடிப்பு உண்டு அதனால் இவர் சொன்ன கதை அந்த வாழ்வியல் அந்த மனிதர்கள் அந்த இதை எல்லாமே அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினார் அது எனக்கு பிடிச்சிருந்தது நான் எதுவுமே பேசலை நான் ஒரு திரைக்கதே வசனம் நான் குருமூர்த்தின்னு ஒரு படம் வந்தது நட்டி பூனமுஜம் அதுக்கு நான் திரைக்கதே வசனம் பண்ணுவேன் இருந்தாலும் நான் எந்த விஷயத்துலையும் அவர் உள்ளே போகல ஏன்னா நண்பர் அவர் முன்னுக்கு வரணும் அவர் பேர் வரணும் எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் நான் செஞ்சு கொடுத்துட்டு கூடவே இருந்தேன் மாஸ்டர் கூட பல தடவை நீங்கள் தள்ளி இருக்கீங்கன்னு ஆமாம் நான் அப்படி இருந்தால் தான் பெஸ்ட்டுன்னே அந்த பெஸ்ட்டாக அவர் பண்ணியிருக்காரு நீங்கள் தான் எங்களுக்கு ஆதரவு தரணும் இருக்கிற பத்திரிகையாளர்கள் உலகம் இருக்கிற நண்பர்கள் இவர்கள் ஒத்துழைப்பு ரொம்ப அதிகமாக இருந்தது அதே மாதிரி பிச்சுமணி சார் கேமராமேன் மிக அழகாக வந்து எங்கள் எதிர்பார்ப்பில் வந்து நிறைவேற்றி கொடுத்தாரு மியூசிக் டைரக்டர் ஆரம்பத்தில் இருந்து குருமூர்த்தி படத்தில் அவர் என்னோட பணியாற்றினார் நான் அந்த படத்தில் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன் கும்பு ஃபண்டா டெடி பேரான ஒரு பாட்டு எழுதியிருக்கேன் லவ் சாங்ஸ் அது இவர் தான் மியூசிக் பண்ணிணாரு அந்த படத்தில் நான் வசன கத்தாங்கிறதா நல்ல பழக்கம் அதனால் இந்த படத்தை ரெக்கமெண்ட் பண்ண அதில் எந்த குறையும் எல்லாம் பண்ணியிருப்பார்ன்றது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் அதனால் அது ஒரு சத்யதேவ் உதயசங்கர் பெரிய வளர்ச்சி வரணுங்கிறதுல இவ்வளோ சாரம் வந்து அது ரொம்ப பங்கெடுத்து மெனக்கெட்டு நல்ல பாடலாசிரியர்களை போட்டு நல்ல பா பாடகர்களை போட்டு அழகாக எடுத்தார் அதே மாதிரி பிக்சரைசிங் பண்ணுறதுக்கு மாஸ்டர் தினேஷ் மாஸ்டர் சார் எங்களுக்கு மிகப்பெரிய இது அவர் பேரை சொன்ன உடனே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அவர் சொன்ன அந்த வாழ்வியல் கதைக்கு சரியானவர் இருந்த கதை ஒரு நிமிடத்தில் நான் ஓகேன்னு சொன்னேன் ஒரு நாள் கூட மறுப்பு கூட பேர் சொன்னார் எப்படி அவர் காலை மாலை ஆடுக்குவோம் அப்படின்லாம் கேள்வியே கேட்கல சரியா இருக்கும் அப்படின்னு சொன்ன நினச்சேன் அது சரியாக இருந்தது அது நீங்களே படம் பார்த்துருப்பீங்க எனக்கு கிடச்ச ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் என்னன்னா ஹீரோ சார் அதேமாதிரி படத்தில் நடித்த பங்களிப்பாளர் அத்தனை பேர் தீபா சங்கர் இருங்க பசங்க சிவகுமார் ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர் இவர் மூலயமா எனக்கு ஒரு ஒரு இருபது வருஷமாக அவரும் தொடர்ந்து நண்பராக இருக்கார் அவர் ஒரு நல்ல நடிப்பு வெளியிட்டிருக்காரு அதில் பண்ண அத்தனை கேரக்டரும் அந்த கதைக்கு தேவையான வாழ்வியல் சார்ந்து அத்தனை பேருமே அது இருக்காங்கிறது தான் என்னோடய கருத்து அது நீங்கள் பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை நீங்கள் எங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆதரவு கொடுத்து எங்களுக்கு வெற்றி அடையிறதுக்கு எல்லா வழிகளையும் ஒத்துழைப்பு தர வேண்டி கேட்டுக்கிட்ட